வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ளாமா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோம்னா காலையில் சாப்பாடு தான். காலையில் சாப்பாடு என்னன்னு பார்த்துடலாமா? வேறு ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி ஆறுசக்தி சமையலறையில் காலையில் சாப்பாடு என்னென்னா பழைய கஞ்சி தான். சரியா? ஃபஸ்ட்டு ஒரு தட்டை எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி கும்பா தட்டை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஞ்சி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் நீ தண்ணியோட. சரியா? தேவைக்கு பழைய கஞ்சியை நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். சரியா? அப்படியே கொஞ்சம் தேவைக்கு உப்பு போட்டுப்போம். சரியா? இனிமேல் என்னென்னா கொஞ்சம் நீ தண்ணி எடுத்து ஊற்றிப்போம். நீ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு குடித்தா தான் அந்த கஞ்சி குடித்த மாதிரியே இருக்கும். அப்படியே கொஞ்சம் கத்திரிக்காய் சுட்ட வத்தல் துவையிலையும் தட்டில் எடுத்து வச்சுப்போம். சரியா? அப்புறம் சின்ன வயசில் நாங்கள் இப்படி தான் தட்டில் சைடு ஓரமாக துவையில வச்சுட்டு சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். கஞ்சி நல்லா பிசைஞ்சாச்சு. இனிமேல் கொஞ்சம் துவையல் எடுத்து வச்சு அப்படியே ஒரு கொஞ்சோண்டு கஞ்சி எடுத்து வச்சு ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் பழைய கஞ்சி குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதே மாதிரி கத்திரிக்காய் சுட்ட துவையல் வச்சு சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன்.